ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான kozhukattai recipe, சும்மா வாயில் வச்ச உடனே வெண்ணையாக கரையும். ஆனால் நம்ம அரிசி மாவே யூஸ் பண்ணாமல் அதை விட சாஃப்டான kozhukattai ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக பண்ணலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 250 ml கப்புனால ஒரு கப்பு. இப்போது இந்த வெல்லம் கரையிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது தண்ணி விட்டு இந்த வெல்லம் நல்லா நமக்கு கரைஞ்சி வரணும். அப்போ தான் நாம் இந்த வெல்லத்தில் இருக்கிற இந்த கல் மண் எல்லாத்தையும் வடிகட்டி எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போது இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்குகிற வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அதே கடாயில் மறுபடியும் அந்த வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு முழு தேங்காவை நல்லா உடச்சி நல்லா கீனி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை மாற்றிட்டு இதை நல்லா பல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கக்கூடாது. அரைச்சிங்க அப்படின்னா ஒன்று ஒன்று அரையும், ஒன்று ஒன்று அரையாது. நீங்கள் பல்ஸில் விட்டு எடுக்கும்போது நல்லா துருவின தேங்காய் மாதிரியே உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைப்பாகும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போது ஒரு கப், எந்த கப்புனால நீங்கள் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்புனால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா அந்த தேங்காய் அந்த வெள்ளைப்பாகுலே நல்லா வெந்து வரணும். அந்த தண்ணியெல்லாம் நமக்கு வற்றி வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நமக்கு ஓரளவுக்கு வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணும்போது நல்லா நமக்கு வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக நமக்கு வற்றி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்தவுடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது வேறு ஒரு கடாயில் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதே 250 ml கப்புனால தான் 2 கப் தண்ணி விட்டுருக்குறேன். இப்போது இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நமக்கு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு கையால் கிளறி விடுங்க. இதில் வந்து கட்டிகளே இருக்கக்கூடாது. நான் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டிகளே வராது. இந்த ரவை வந்து வறுக்கெல்லாம் தேவையில்லை. டைரெக்டாகவே ஆட் பண்ணி இந்த ரவை நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நமக்கு ஃபுல்லாக சுத்தமாக வற்றி வந்துடுச்சு. இந்த ரவை ஆல்ரெடி இதிலே நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவையை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரவையை நல்லா பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நமக்கு நல்லா இலகுவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் கையில் லைட்டாக நெய் தடவிக்கிட்டு இப்போது நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுவோம்ல அதே மாதிரி தான் இதை ஃபஸ்ட்டு நல்லா தட்டையாக தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டையாக தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் எந்த விதமான பூர்ணமும் யூஸ் பண்ணலாம். வேர்க்கடலை வச்சு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க பூர்ணமாக. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க, கடலைப்பருப்பு. உங்களுக்கு எந்த விதமான பூர்ணம் வேணால் வச்சு அழகாக நீங்கள் எப்படி நார்மலாக பண்ணுவீங்களோ கொழுக்கட்டை அதே மாதிரியே நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெயோ அல்லது நெய்யோ மட்டும் கையில் தடவிக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நார்மலாக நம்ம பண்ணுறது. இது நார்மலாக பண்ணுற கொழுக்கட்டை விடவே நல்லா ஈஸியாகவே நமக்கு வந்தது. உங்களுக்காக நான் இன்னொரு முறை அழகாக பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது அதை விடவே நல்லா ஈஸியாக வந்திருந்தது. ஆனால் கொழுக்கட்டையும் பார்த்திங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லா இன்னுமே சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்காக நான் இந்த கொழுக்கட்டை அச்சிலையும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் அல்லது நெய்யை வந்து அந்த அச்சில் தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த அச்சுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு உருண்டையாக பிடிச்சி நாம் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க பூர்ணத்தையும் உள்ளே வச்சுட்டு அழகாக அதை ஒரு மூடி மாதிரி போட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான பூரண கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் என்ன ஷேப்பில் வேணால் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த அச்சு மட்டும்தான் இருந்தது, அதனால தான் நான் உங்களுக்கு இதை வச்சு பண்ணி காட்டுறேன். நீங்கள் எந்த மாதிரி அச்சு வச்சுருந்தாலும் கொழுக்கட்டையை ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அழகாக ஷேப்பாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் நார்மலாக பண்ணுற கொழுக்கட்டை மாதிரி தான் இதுவுமே செம்ம டேஸ்ட்டாகவும் வரும். அதே சமயத்தில் அதை விடவே இது ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ஸ்ட்ரீமரில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். அதிகமாகலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரவையை ஆல்ரெடி நாம் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். கொழுக்கட்டை நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.